وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم عن ربه عز وجل: أوليائي تحت قبائي، أو كما قال صلى الله عليه وسلم. சங்கைக்கு மிகுந்த மரியாதைக்கு உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, வலிமார்கள் யார் என்பதை நேற்று நாம் கொஞ்சம் தெரிந்தோம். இறை நேசர்கள் அவர்கள் தங்களை பக்குவப்படுத்திக் கொள்வதோடு தன் சார்ந்த மக்களுக்கும் அவர்கள் வணக்க வழிபாடுகளிலே பயிற்சிகளை கொடுப்பார்கள், ஆர்வத்தை அவர்கள் தூண்டுவார்கள் என்று நாம் நேற்று தெரிந்தோம். இன்று அது தொடர்பாக மற்றொரு செய்தி. வலிமார்கள் அவர்கள் தங்களுடைய விலாயத்தை, தாங்கள் இறை நேசர்கள் என்பதை மறைத்துதான் வாழ்வார்கள். நபிமார்கள் தங்களுடைய நபித்துவத்தை வெளிப்படுத்தும், நான் அல்லாஹுடைய நபி என்று மக்கள் மத்தியில போய் பிரகடனப்படுத்தணும், சொல்லணும், நான் அல்லாஹுடைய நபியாக வந்திருக்கிறேன், அல்லாஹுடைய செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஆனா வலிமார்கள் நான் அல்லாஹுடைய வலியாக இருக்கிறேன், என்னிடத்தில் நீங்கள் பைஅத்து வாங்குங்கள் என்றெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, சொல்லவும் மாட்டார்கள். வலிமார்கள் தங்களை பிரஸ்தாபிக்க மாட்டார்கள். ஹதீஸ் குதுசி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அல்லாஹ் சொன்னானா, அவுலியாஇ தஹ்த குபாஇ, என்னுடைய நேசர்கள் என்னுடைய கூடாரத்திற்கு உள்ளே இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன பொருள்? என்னுடைய நேசர்கள் வெளியிலே தெரிய மாட்டார்கள், அவர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்க மாட்டார்கள், சர்வசாதாரணமாக மக்கள் மத்தியில் இருப்பார்கள். அது ஒரு தன்மை, அவர்களிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு வலிமை. சொல்ல போனால் வலிமார்களின் வலிமையே என்னவென்றால் அவர்கள் தங்களை வலி என்று, இறை நேசர் என்று காட்டிக் கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கராமத்தை கொடுத்திருப்பான். மற்ற மனிதர்களால் செய்ய முடியாத வழமைக்கு மாற்றமான ஒன்றை, வழமைக்கு மாற்றான ஒன்றை அல்லாஹ் தந்திருப்பான். ஆனால் அவர்கள் அதை வெளிப்படுத்துவதில் அவசரப்பட மாட்டார்கள். நபிமார்கள் அப்படி இல்லை. நபிமார்கள் ஒரு கட்டத்தில் தங்கள் பொய்ப்பிக்கப்படுகிற போது, அல்லாஹுடைய நபி இல்லை என்று சொல்லப்படுகிற போது, முஅஜிஸா என்று சொல்லக்கூடிய அற்புதத்தை வெளிப்படுத்தியாக வேண்டும்.
அல்லது அந்த மக்கள் கேட்டால் நீங்கள் நபி என்பதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் என்னமாவது ஒண்ணு பண்ணணும். ஆனா இறை நேசர்கள் தங்களுடைய விலாயத்தை ப்ரூவ் செய்வதற்கு, நிரூபிப்பதற்கு கராமத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஏற்றுக்கொண்டால் ஏற்று, நீ மறுத்தால் அது உன்னுடைய விருப்பம். நான் இந்த வலிங்கிறதுக்கு அப்படி இப்படி ஏதாவது கராமத்து பண்ணணும், அதிசயம் பண்ணணும் அவசியம் இல்லை. ஆனா அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருப்பான். இறை நேசர்களுக்கு அல்லாஹ் வலிமையான ஒரு விஷயத்தை கராமத் என்கிற அந்த ஒரு சக்தியை அல்லாஹ் வழங்கியிருப்பான். நான் சொன்னது போல அவர்கள் தங்களையும் வெளிப்படுத்த வேண்டியது அவசியம் இல்லை, விரும்ப மாட்டார்கள். கராமத்தையும் வெளிப்படுத்த விரும்ப மாட்டார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பல வலிமார்களை பற்றி குறிப்பிடுகிறார். முந்தைய காலத்தில் வாழ்ந்த வலிமார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்கிற நபி, மிக தலை சிறந்த நபி, உலகத்தையே தன்னுடைய கொடையின் கீழ் ஆண்ட நபி. அவர்களுடைய அமைச்சரவையில் ஒருவர் இருந்தார், ஒரு இறை நேசர். அவர் பெயர் ஆசிப் இப்னு பர்கியா என்கிற ஒரு வலி. அவருடைய கராமத், அவருடைய அந்த சங்கை எப்படி இருந்துச்சு குர்ஆன் சொல்லுது. ஒரு முறை பல்கீஸ் அம்மாவுடைய அந்த சிம்மாசனத்தை அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய சபா என்கிற ஊரில் இருந்து இங்கே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி பீடமாக அமைத்துள்ள இந்த ஏரியாவுக்கு வர வேண்டும். தொலைதூரமான ஒரு இடம், அங்கிருந்து இங்கே எடுத்து வர வேண்டும். உங்களில் யாரும் சென்று எடுத்து வரலாம் என்று கேட்கிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஜின்களும் வசப்படுத்தப்பட்டுருச்சு. அப்ப ஜின்கள்ல ஒரு ஜின்னு சொல்லிச்சு, நான் வேணா எடுத்துட்டு வர்றேன், எவ்வளவு குறுகிய நேரத்தில் எடுத்து வருகிறேன் அப்படின்னா கபல அன் தகூம மின் மகாமிக்க, நீங்க உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இந்த சீட்டிலிருந்து நீங்கள் எழுந்திருப்பதற்குள் நான் எடுத்து வருகிறேன். இப்படி உட்கார்ந்திருக்கிற நபர் அவர் எழுந்திருப்பதற்கு எவ்வளவு சமயம் பிடிக்கும்? அதிகபட்சமா ஒரு 10 செகண்ட் பிடிக்கும் வச்சுக்கோங்களேன். இந்த 10 செகண்ட் 20 செகண்டுக்குள் நான் தூக்கி வருகிறேன் என்று இஃப்ரீத் என்கிற ஜின்னு சொன்னது. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சபையிலே இருந்த அந்த இறை நேசன் ஒரு கட்டாயம் தன்னுடைய அரசன் உத்தரவிடுகிறார், யாரேனும் எடுத்து வாருங்களேன். அந்த நேரத்தில் தன்னுடைய அந்த கராமத்தை வெளிப்படுத்தத்தான் வேண்டும். அவர் சொன்னார், நான் எடுத்து வருகிறேன் அந்த அந்த மகாராணியினுடைய சிம்மாசனத்தை நான் எடுத்து வருகிறேன். எவ்வளவு நேரத்திற்குள்? கபல அன் யர்தத்த இலைக்க பஸருக்க, கண் சிமிட்டும் நேரத்திற்குள் நான் கொண்டு வருகிறேன். கண் சிமிட்டும் நேரம் என்பது ஒரு செகண்ட் கூட இருக்காது. அப்ப ஒரு செகண்டில் நான் எடுத்து வருகிறேன் என்று சொன்னால், அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணை மூடி திறப்பதற்குள் அந்த சிம்மாசனம் அங்கிருந்து இங்கே வந்து இருந்தது.
இது வலிமார்களுக்கு அல்லாஹ் வழங்கிய கராமத்து. சரி, அப்ப வலிமார்கள் என்பவர்கள் முதல் கட்டமாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். இரண்டாவது, அவர்கள் அதிசயத்தை அற்புதத்தை வெளிப்படுத்த அவசரம் காட்ட மாட்டார்கள். அவசியப்பட்டால் வெளிப்படுத்துவார்கள். சரி, என்னை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? நாமளும் வந்து உலகத்துல இறை நேசர்களாக ஆகணும்னு ஆசைப்படுறோம். நம்ம என்ன பாவியாகவே வாழணும்னு விரும்புவோம்? இல்லை, நம்ம யாரும் அப்படி விரும்புவதில்லை. நான் பாவியாகவே வாழ்த்தணும், நான் எப்படியாவது என்னுடைய ரப்புக்கு பிடித்தவனாக வாழ, ரப்புடைய நேசத்தை பெற்றவனாக வாழ என்றுதான் நாம் விரும்புவோம். இப்ப எப்படி இறை நேசர்களை அடையாளம் காண்பது அவர்களை என்று சொன்னால், யாருடைய இபாதத்துகளிலே சற்று முன்னேற்றங்கள் தெரியும், யாருடைய இபாதத்துகளிலே சற்று முன்னேற்றங்கள் தெரியும். இன்னும் சொல்ல போனால் யாருடைய தொழுகையில கொஞ்சம் ஓர்மை நமக்கு தெரியும். அவர் தொழுகிறார், அந்த தொழுகையில் எந்த விதமான ஒரு விளையாட்டு தன்மையும் இல்லை. இவர் இறை நேசர். நம்முடைய அந்த இமாம்கள் இறை நேசர்கள் எல்லாம் தங்களுடைய தொழுகையில் எப்படி தொழுதார்களா? உதாரணமாக நான் சொல்வது தொழுகை. இது போல இபாதத்துகள் இல்லாமல் நோன்போடு எடுத்துக்கிட்டால் அந்த நோன்பை அவர்கள் ரொம்ப பேணுதலாக இருப்பார்கள். வீண் பேச்சுகள் அது இது எதுவெல்லாம் நம்முடைய நோன்பினுடைய பலனை இல்லாமல் ஆக்கிடும். நோன்பு முறிக்குமோ இல்லை? பொதுமக்கள் வந்து நோன்பை முறிக்கும் காரியங்களை விட்டு தவிர்த்து கொண்டால் போதும். ஆனால் இறை நேசர்கள் நோன்பினுடைய பலனை குறைக்கிற எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். உதாரணமாக புறம் பேசுதல், கோள் சொல்லுதல், வீண் பேச்சுகள் பேசுதல், இது போன்ற தன்மையை விட்டு நீங்கி இருப்பார்கள் இறை நேசர். ஆக இறை நேசர்களை நாம் கண்டுபிடிப்பதற்கான வழி அவர்களின் இபாதத்துகளிலே ஒரு ஓர்மை இருக்கும். நின்று தொழுதால் அப்படி தொழுவார்கள். செய்யது ஜுவார் ஹுசைன் என்கிற ஒரு இறை நேசர் முன்னொரு காலத்தில் வாழ்ந்தவர். அவர் ஒரு எழுத்தாளரிடத்திலே சென்று எழுத்தில் பயிற்சி பெற்று நல்ல அளவாக எழுதுவாங்க. இப்ப உருதுல குஷ்கத்தின்னு சொல்லுவாங்க, நல்ல கையெழுத்து இருக்கக்கூடியவங்க. அந்த நல்ல கையெழுத்து உள்ள நபரிடத்திலே சென்று எழுத்து பழகுவார். அப்போ ஒரு அந்த சையது சுவார் ஹுசைன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு எழுத்தாளரிடத்துல போய் எழுத்து பழகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, ஏறத்தாழ 4 வருஷம். இந்த 4 வருஷம் தன்னை அவங்க இறை நேசர் என்று வெளிப்படுத்தவில்லை. அவருக்கும் தெரியாது, அந்த உஸ்தாதுக்கும் தெரியாது. ஒரு நாள் உஸ்தாத் அவர்கள் ஒரு பெரிய முஹத்திஸ், ஒரு பெரிய முஹத்திஸை அவர்கள் விருந்துக்கு அழைத்த போது இவரையும் கூப்பிடுறாங்க. சரி, நம்ம மாணவரையும் கூப்பிடுவோமே, இவர் மாணவர் இல்லை, அவர் பெரிய இறைநேசர். ஆனா தன்னை மாணவராக வெளிப்படுத்தியிருக்கிறார், இறைநேசராக வெளிப்படுத்தல. நம்ம பிள்ளையும் கூப்பிடுவோம்னு சொல்லி இவரையும் கூப்பிட்டுருக்காரு. விருதுல வந்து உட்கார்ந்தாச்சு. அந்த முஹத்திஸ், அந்த ஃபகீஹ் இருக்கிறாங்க, அந்த ஆலிம், மிகப்பெரிய ஆலிம், அவர் இவரையே பார்க்கிறார். வித்தியாசமா இவர் எப்படி மாணவராக இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தொழுகைக்கான நேரம் வந்துச்சு. அந்த ஆலிம் இவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்க தொலை வைக்கணும்னு சொன்னாங்க. யாருக்கு செய்வது செவ்வாய் அவர்கள் அவங்க போய் தொலை வச்சாங்க. அந்த தொழுகையில அந்த ஆலிம் அவர்கள் ஏதோ ஒரு ரூஹானியத்தை கண்டார்கள். அந்த ஒரு கூர்மையான தொழுகை, ஒரு மிகச் சரியான தினம். இமாம்களுக்கு ஆலிம்களுக்கு தெரியும் எந்த தொழுகை என்பது நிறைவானது, நிரப்பமானது, எந்த தொழுகை என்பது அரைகுறையானது என்பது தெரியும். தொழுது முடிச்சாலுன்னு சொன்னாரு, நீங்க ஒருத்தருக்கு எழுத்து பயிற்சி கொடுக்குறீங்களே, அவர் யாரு? அவர் ஊருக்காரர். இல்லை, அவருடைய இறை நேசர். நீங்க இறை நேசரை தான் இவ்வளவு நாள் அவங்களுடைய மாணவரா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கேட்ட போது அவர் இறை நேசர் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்துல சொன்னார். ஆக இறை நேசர்கள் யார் என்றால் அவர்கள் இறை தூதர்களை போல தங்களை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்களின் கராமத்தை அவசியப்பட்டாலே தவிர வெளிப்படுத்த மாட்டார்கள். இப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில இறை நேசத்தை பெற்று வாழ வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய அமல்களை கபூல் செய்து அந்த அமல்களிலே ரூஹானியத்தை, உயிரோட்டத்தை கொடுத்து நம்மையும் இறை நேசர்களாக கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.